மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
நிறைய மேன்மைகளை மொத்தமாக பெறுவதற்கு தயாராக இருக்கிறது. யார்கிட்டையும் போய் ஹெல்ப்னு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க இந்த மேஷராசிக்காரர்கள். கண்டிப்பா தொழில், பாக்கியம், அபிவிருத்தி இந்த மூன்றுமே உச்சத்துக்கு போகும். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இவங்களுக்கு மொத்தமாக மேஷராசியை மேன்மைப்படுத்துவதற்கு
குழந்தைகளுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
ஒரு நல்ல படிப்பு, நல்ல கல்வி, இது எல்லாமே எப்போ ஏற்படும் அப்படின்னா
ஆ சாமி நீங்க சொல்லிட்டீங்க இதெல்லாம் நடக்கணும், நாங்க எந்த தெய்வத்தை பிடிக்கணும்?
ஐந்தாம் இடத்தில் உங்களுக்கு கேது பகவான் இருப்பதனால்.
சுகமே சொல்லு சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலன்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டேன். ராசிக்குன்னு சொன்னப்போ நீங்கள் சொன்னீங்க ராசிக்கு நம்ம வேற மாதிரி சொல்லலாமா அப்படின்னீங்க. எப்படி சாமி சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டேன். நீங்கள் சொன்னீங்க பிரித்து பிரித்து சொல்லுவோம், ஏன்னா பொதுப்படையாக சொல்ல வேணாம், ஒருத்தவங்க குரு எடுத்துக்குவாங்க, ஒருத்தவங்க சனி பயிற்சி எடுத்துப்பாங்க, நம்ம பிரித்து பிரித்து என்ன நடக்கும்னு தெளிவாக சொல்லுவோம். மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை என்ன நடக்கும்ன்ற சொல்லுவோம்னே. சாமி முதல்ல நம்ம உறவுகள் சொல்லுங்க, நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு. நீங்களும் சரின்னு இன்னைக்கு வந்திருக்கீங்க, அது ஏர்லி மார்னிங் வந்துட்டோம். சொல்லுங்க சாமி நம்ம உறவுகளுக்கு முதல்ல மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
முதலில் மேஷராசியை எடுத்துக்கிட்டோம்னா எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் என்ன பயம்னா எங்களுக்கு அந்த ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு, இப்போ சாட்டன் ஸ்ட்ரெயிட் மோஷன்ல வந்துருச்சு.
ம்
ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே எங்களுக்கு கொஞ்சம் செலவு, நிறைய இழப்பு, போட்ட பணம் வரல, கொடுத்த காசு வரல, வந்து திரும்பி கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது திரும்பவும் வந்து அவங்க எங்கள்கிட்டயே கேட்கறது, வெளிநாட்டில் முடக்கம் பண்ணி அதனால் அனுகூலம் இல்லை, என்னன்னு தெரியாத நோய், அதெல்லாம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு மாதிரி எதையோ இழந்த மாதிரி, ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்த மாதிரி, யார்கிட்டையும் போய் ஹெல்ப்னு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க இந்த மேஷராசிக்காரர்கள்.
ம்
இவங்களுக்கு முதல் குட் நியூஸ் அப்படின்னா, இவங்களுக்கு இவங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் பிறக்கும் பொழுதே ராசியாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார்.
ம்
இப்ப நான் சொல்ற பலன் மார்ச் பதினைந்து வரைக்கும் ஃபர்ஸ்ட்.
அதாவது ஜனவரி ஒண்ணுல இருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும் இப்போ நம்ம சொல்றோம்.
ஆமா, இப்போ ராசியாதிபதி முதல்ல பாக்கியஸ்தானத்துல, பிறகு அவரே பத்தாம் இடத்தில் உச்சபலம்,
ஆ அதாவது தனுஷ்ல இருப்பாரு ஸ்டார்ட் பண்றப்ப, அப்புறம் மகரத்துக்கு போவாரு.
அப்புறம் மகரத்துக்கு
சூப்பர்.
தனுசுல இருக்கும்போது குரு பார்வை குரு மங்கள யோகமா, பத்தாம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் திக்பலமா, அப்போ அவர் நாலாம் பார்வையா ராசியை பார்ப்பார்.
பார்வை இருக்கு. ம் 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 ஆ அதுவும் பிரமாதம் இல்லை.
இப்ப என்னன்னா, இது நாள் வரை இங்க போய் அங்க போய் இவங்களை எதிர்பார்த்து அவங்கள எதிர்பார்த்து நமக்கு ஒரு லாபம் கிடைக்குமா, ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னெல்லாம் நினைத்து கொண்டிருந்தவங்கள்ட்ட நிலைமை மாறி இவங்கள்ட்ட மற்றவங்க வந்து நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் ம்
கண்டிப்பா தொழில், பாக்கியம், அபிவிருத்தி இந்த மூன்றுமே உச்சத்துக்கு போகும். பிறகு அதுவே லாபத்துக்கு செவ்வாய் வந்து உட்காரும்.
ம் ம் ம்
அப்போ பிரமாதமான தொழில், யாரெல்லாம் தொழிலை இழுத்து மூடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறாங்களோ திரும்பவும் தொழிலை நடத்துவார்கள்.
ம்
இப்போ ராசியாதிபதி பாகியஸ்தானத்துல சாமி, அந்த இடத்துல பாக்யாதிபதியே ராசியை பார்க்கிறார். இப்ப பாக்கியம்னா உங்களுக்கு என்ன?
ம்
ஒரு வெளிநாட்டுக்கு போறீங்க, இல்லைன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறீங்க, ஒரு பெரிய கோயில்ல போய் கும்பாபிஷேகம் பண்றீங்க, இல்லை யாகம் பண்றீங்க, இதெல்லாம் ஒரு லக்ஸரி கார் வாங்குறீங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு சர்ப்ளஸ் கேஷ் இருந்தால்தான் நீங்கள் செய்வீர்கள். அதற்குண்டான சூழ்நிலையை இவர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம் ம்
இப்போ மெயினா அவங்களுக்கு தொழில். இதுல வந்து என்னன்னா புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களுமே இவங்க ராசிக்கு ஆப்போசிட் கிரகங்களாக இருந்தாலும் பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துல இந்த கூட்டணி, பிறகு இதே கூட்டணி பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரும். இப்ப நீங்க அடிக்கடி சொல்றீங்களே இந்த மேஜிக் பிகின்ஸ் now அப்படிங்கிற மாதிரி மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் இந்த கூட்டணி எல்லாமே ராகு பதினொன்னாம் இடத்துல கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை கிராஸ் ஆகிவிடும்.
ம் நோ. ஆமா. ம் ம்
அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த பாட்டுல எழுதுறாங்க பாருங்க, இந்த வெறித்தனம் வெறித்தனம்னு, அந்த மாதிரி ஒரு தலை தூக்கி இவர்கள் வெறித்தனமா லாபத்தை சம்பாதிக்க தொடங்கி விடுவார்கள்.
ம் இரவு பகல் பார்க்காம அயல்லாந்து ஓடி சம்பாதிப்பாங்க.
ஏன் அப்படின்னா ராகு கேது அச்சுக்குள் அனைத்து கிரகங்களுமே அடங்கிவிடும்.
ம் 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 ம்
இது கால சர்ப்ப தோஷம். இப்போ மற்ற கிரகங்களுடைய வீரியம் குறைந்து விடும். பதினொன்னாம் பாவம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் முதல்ல குரு பார்வையில் அங்கு ராகு அமர்ந்து இவங்களுக்கு தொழிலில் ஒரு பிரமாதமான உத்வேகத்தை கொடுக்கும். எந்த அளவுக்கு கொடுக்கும் அப்படின்னா, நீங்க ஃபைன் கட்டுற அளவுக்கு நீங்க லாபம் சம்பாதிப்பீங்க.
ஓ, ஜிஎஸ்டி டேக்ஸ் அது மாதிரி ஃபைன் கட்டுற அளவுக்கு.
தெரிந்தே தவறு செய்யக்கூடாது. அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களை மதிச்சுத்தான் நம்ம நடக்கணும்.
ம்
இருந்தாலும் வண்டி போற ஸ்பீடுல என்ன பண்ணுவாங்க, சில சமயம் ஏதாவது ஒரு எக்ஸ்பைரியான ப்ராடக்டை கூட கொடுத்து ஃபைன் கட்டுற அளவுக்கு அவங்களுக்கு அங்கே பிஸ்னஸ் நடக்கும். ஒன்றுமே இல்லாமல் நான் ஃபைன் கட்டினேன் அப்படிங்கிறதுக்கும் நான் ஆயிரம் ரூபா சம்பாதிச்சுட்டு பத்து ரூபா ஃபைன் கட்டினேன் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு. ம்
இருந்தாலும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அந்த ஸ்பீடில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது, நீங்கள் ஃபைன் கட்டவும் கூடாதுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஸ்பீடாக செயல்படுவாங்க.
இது எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்கும்?
இது வந்து ஜூலை மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் வரும்.
மார்ச் மார்ச் பதினஞ்சுலேருந்து ஜூலை பதினொன்று வரைக்கும்.
இந்த பக்கம் என்ன ஆகும்னா அஞ்சாம் இடத்துல கேது.
ஆமாம், சிம்மத்தில் கேது.
ராகுவை மட்டும் பேசாம கேதுவையும் நம்ம சேர்த்து பேசுவோம்.
ம் பேசணும். ம்
ராகு வந்து என்ன பண்ணுவாரு, கொடுத்து கெடுப்பார். கேது என்ன பண்ணுவாரு, கெடுத்து கொடுப்பார். அப்ப என்ன பண்ணுவாரு, நான் அஞ்சாம் இடம்ங்கிறது சேட்டை, கேளிக்கைகள், இதெல்லாம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு தவறான ஒரு தேவையில்லாத ஒரு சின்ன சம்பவம் நடக்கும். அது அந்த லைன்ல ஈடுபடுறவங்களுக்கு மட்டும்தான்.
ம்
பிறகு அவர்கள் திருந்தி விடுவார்கள். ஒருவேளை வயதில் மூத்த மேஷராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா குழந்தைகளுடைய தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, அன்வான்ட் லவ், அன்வான்ட் பழக்க வழக்கம் இதெல்லாம் போய் அப்பா அம்மா வந்து நார்மலாக இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் நாங்கள் ஆன்மீகத்தில் போகிறோம், பக்தியில் போகிறோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு தெளிவடைந்து விடுவார்கள். அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் இவர்களுக்கு கட்டாகிவிடும்.
வயதானவர்களுக்கு. ம்
இப்போ இந்த ராகு கேது அச்சுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடங்கும் பொழுது சாட்டன் வந்து தன்னுடைய பலத்தை இழந்து விடுவார். அப்போ அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இவங்களுக்கு ரஃப்பு கொடுக்காது, டஃப்பு கொடுக்காது, தேவையில்லாத செலவுகளை கொடுக்காது.
ம் ம்
ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா குரு பெயர்ச்சி நடக்கும். இப்போ இதனால் வரை உங்களை சுருட்டிய, உங்களை உருட்டிய, உங்களை மிரட்டிய, உங்களை தோல்வி அடைய வைத்த, உங்களை அவமானப்பட வைத்த அந்த சாட்டானை குரு பகவான் சுருக்கி விடுவார்.
ம் ம்
சாட்டான் நீர்த்து போயிடும், சாட்டான் டீஆக்டிவேட் ஆயிடும். ஜூலை மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு மற்ற கிரகங்கள் எல்லாம் வெளியில வந்தாலும் இவங்களுக்கு ஒரு பக்கம் ராசியாதிபதி லாபஸ்தானம், அதுக்கப்புறம் வந்து ராசியில் ஆட்சி, அப்புறம் ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம்னு வரிசையா இவங்களுக்கு சுபபலம் வந்தாலும் இவங்க அந்த குரு பெயர்ச்சி பிரமாதமான முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக மேஷராசிக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
ம்
ஏன்னா பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இதற்கு பெயர் ஹம்ச யோகம்.
ம் நீங்க குரு சனியை பார்க்கறது பன்னெண்டாம் இடத்து சனியை பார்க்கறதுனால சொல்றீங்க இல்லையா?
ஓகேங்களா? அது மட்டும் கிடையாது, குரு இவங்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரத்தில் உச்சபலம்.
அமர்ந்திருக்கு. ம் ம்
இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்து பத்தாம் வீட்டை பார்ப்பது தொழில், தர்ம கர்மாதிபதி யோகம், புதுசா இடம் வாங்குறது, கண்டிப்பா ஒரு எலி வலையானாலும் ஒரு தனி வலைன்னு சொல்ற மாதிரி ஒரு சின்ன இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, கம்ஃபர்ட்டு, லக்ஸுரி, அடுத்த கட்டத்துக்கு டிராவல் பண்றது.
ம் ம்
இந்த இடத்துல உச்ச குருவுக்கு வந்து அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிற தோஷமெல்லாம் வராது.
ம் ம்
ஓவராலா தொழில் ரீதியா வெளிநாட்டுக்கு பயணம், சுபகாரியங்கள் நடக்க வேண்டும். எங்கெல்லாம் நாம் அவமானப்பட்டோமோ, தோல்வி அடைந்தோமோ, விரக்தி அடைந்தோமோ, இந்த இடத்துலெல்லாம் நாம் நிமிர்ந்து நிற்கிறது. இப்போ மேஷராசினாவே கெத்து தான், ஒரு ரஃப்பு தான், ஒரு டஃப்பு தான், நாங்கள் யாருக்கும் தலை குனிய மாட்டோம், தலை நிமிர்ந்து நிற்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பை இவர்களுக்கு அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம் இது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாக தான் இருக்கும்.
இரண்டு பேருக்குமே இது வந்து பொருந்தும்.
சரி,
அப்போ இந்த வருடத்தின் பிற்பகுதி, அதாவது அந்த ஜூலை பதினோருக்கு பிறகு படிப்படியா இவங்களுக்கு பதினொன்னாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் பத்தாம் இடத்தை நோக்கி வருவார்.
பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், வந்துட்டாரு. ம்
வந்துட்டார்னா அப்போ அரசனை போன்ற ஒரு வாழ்வு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை, பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை, எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை. இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் மொத்தமாக மேஷராசியை மேன்மைப்படுத்துவதற்கு சுபகாரியங்கள், தொழில் லாபம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப வரேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி பேக் டு ஆக்ஷன் அப்படிங்கிற அமைப்பில் நிறைய மேன்மைகளை மொத்தமாக பெறுவதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமா சாமி. இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயத்துல அவங்க வேலையை விட்டுருப்பாங்க. சில பேர் கோவப்பட்டு வேலையை விடுறது, எனக்கு இந்த வேலையை வேணாம் தூக்கி போட்டு வந்திருப்பாங்க. இப்போ வேலைக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த வருஷம் வேலை கிடைச்சு நல்லா செட்டில் ஆயிருவாங்க சாமி.
கண்டிப்பா இப்போ வந்து நிறைய மேஷராசிக்காரர்கள் ஓப்பனா சொன்னா பஞ்சர் ஆகித்தான் கிடக்கிறாங்க.
ஆமா, கோவத்துல நிறைய விஷயம் தப்பு பண்ணிட்டாங்க.
ஆமா, இது எல்லாமே படிப்படியா படிப்படியா அந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்தே இவங்க அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கண்டிப்பாக பெறுவார்கள். அதற்கேற்றவாறு அவர்கள் மேலும் மேலும் முயற்சி பண்ணி அந்த சந்தர்ப்பங்களை நல்லபடியா யூஸ் பண்ணிக்கணும்.
நிச்சயமா. குழந்தைகளுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
மேஷராசி குழந்தைகள்னு நம்ம தனிப்பட்ட முறையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல படிப்பு, நல்ல கல்வி, படிப்புல கூடுதல் கவனம், ஒரு ராஜயோகம், இது எல்லாமே எப்போ ஏற்படும் அப்படின்னா வருடத்தின் செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா கடக ராசிக்குள் பூச நட்சத்திரத்தின் மேல் குரு பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஏற்படும்.
ஆ நிச்சயமா
அதுக்கு பேரே குரு பூச யோகம்னே அதுக்கு பேர்.
குரு பூச யோகம். சூப்பர் சாமி. சாமி நீங்க சொல்லிட்டீங்க இதெல்லாம் நடக்கணும், நாங்க எந்த தெய்வத்தை பிடிக்கணும்?
நீங்க ஐந்தாம் இடத்தில் உங்களுக்கு கேது பகவான் இருப்பதனால் நீங்கள் வந்து மனித தலை இல்லாத தெய்வங்கள், கணபதி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பிரத்யங்கரா தேவி வழிபாடு, வாராகி வழிபாடு, இதெல்லாம் பௌர்ணமி திதிகளில் பண்ணலாம், திங்கக்கிழமைகளில் பண்ணலாம்.
வாராகி வழிபாடு,
நரசிம்மர் ஆஞ்சநேயர் சனிக்கிழமையில தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய நெகட்டிவ் கர்மா தீரும், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஜாஸ்தியாகும். நீங்கள் போகக்கூடிய இடங்கள்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மூலம் உணர்த்தப்படும்.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப திருமணம் ஆகாம ஜாதகம் கொடுத்து அலைஞ்சிட்டு இருப்பாங்க, கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வருடத்தில் திருமண வாய்ப்பு இருக்கா?
வருடத்தின் முதல் ஹாஃப்லேயே ராசிக்கு ஏழாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு.
ம்
திருமணமாக இருந்தாலும் வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் இளைய கலத்திரமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு முன்பே அது நடந்துவிடும்.
ம் நிச்சயமா நிச்சயமா சாமி. சாமி நிறைய பாசிட்டிவான விஷயம் மேசராசிக்கு சொல்லியிருக்கோம். மேசராசி உறவுகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.